கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம RKFI ப்ராஜெக்ட்டில் வந்து தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ படம் வந்து ரெடி ஆகுது. அந்த படத்தை வந்து நம்ம சிபி சக்கரவர்த்திகள் டைரக்ஷன் பண்ணுறாரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம RKFI KamalHaasan அவர்கள் பயங்கரமாக வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த படத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபண்ட் ரைஸ் வந்து பண்ணியிருக்காரு நம்ம கமல் சார். மெயினாக வந்து அந்த படத்துக்கு REDgiant அவங்க வந்து ஃபினான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால KamalHaasan சார் வந்து இந்த படத்தை அவராகவே ஓனாகவே ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபண்டு வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு. வெளியே வந்து நிறைய ஃபினான்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம KamalHaasan சாரோட இந்த ஒன் செவன்ட்டி த்ரீ படத்தை தொடர்ந்து நம்ம நெல்சன் டைரக்ஷன் பண்ண போகிற தலைவர் ஒன் செவன்ட்டி ஃபோர் அந்த படத்தில் KamalHaasan சார் ரஜினி சார் ஒன்றா நடிக்க போகிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ அந்த படத்தோட அப்டேட் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்துலேருந்து ஒரு செம்மையான ப்ரமோ ஷூட்டை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரமோ ஷூட் பார்த்தீங்கன்னா பயங்கரமான செட்டு போட்டு எடுத்துட்டு இருக்காங்களாமா. அந்த செட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஹோட்டல் செட்டு, இன்னொரு பக்கம் மெக்கானிக் செட் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதில் யார் ஹோட்டல் வச்சிருக்கா யார் மெக்கானிக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகல. ஸோ அந்த ப்ரமோ ஷூட் தான் இப்போ பயங்கரமாக போயிட்டு இருக்குதாமா. ஏன்னா அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்கள் தான் மியூசிக் பண்ணுறாரு.
அனிருத்
அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அந்த ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த ப்ரமோ எதுக்காக இப்போ ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ்ட்டை வந்து ஒரு பெரிய விலைக்கு வந்து விற்கணும் இந்த படத்தை அப்படின்றதுக்காக நெட்ஃப்ளிக்ஸ்க்காக இந்த ப்ரமோ ஷூட் வந்து பண்ணுறாங்க. இப்போலாம் எல்லா படத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஓடிடி நிறுவனங்களுக்கு ஒரு படம் வந்து எப்படி இருக்கும், அந்த அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டினா தான் அவங்க வந்து அந்த ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால அந்த படத்துக்காக இப்போ இந்த நெட்ஃப்ளிக்ஸ் ஷூட் அப்படின்றது பயங்கரமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல் வந்துட்டு இருக்குது. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரமோ வந்து கம்ப்ளீட் ஆயிரும். எல்லாருமே இந்த ப்ரமோவை பார்க்க போகிறோம். வெறித்தனமாக இருக்க போது. இப்போ பார்த்தீங்கன்னா LokeshKanagaraj வந்து இந்த படத்தை விட்டு வெளியே போனது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க.
அட்வான்டேஜ்.
ஏன்னா நெல்சன் அவர்கள் வந்து செம்மையாக வந்து கொடுக்க போறாரு. ஒரு பிளாக் காமெடியெல்லாம் படத்தில் பயங்கரமாக இருக்கும் அப்புறமா எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீயே LokeshKanagaraj தான் பண்ண வேண்டியது. பார்க்க போனால் இப்போ எடுக்க எடுத்துட்டு இருக்க ஒன் செவன்ட்டி த்ரீ படத்தில் தான் KamalHaasan சார் ரஜினி சார் ஒன்றா நடிக்க வேண்டியது. பட் சில இஷ்யூஸ்னால பார்த்தீங்கன்னா அந்த படத்துலேருந்து நம்ம LokeshKanagaraj அவர்கள் வெளியே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ வந்து நெல்சன் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ண போறாரு. இந்த படத்தில் எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான எஃபர்ட்டை போட்டு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ படம் ரெடி ஆகும். மெயினாக வந்து KamalHaasan சார் ரஜினி சாரும் அந்த படத்தில் ஒன்றா நடிக்க போகிறாங்க. ஸோ அதை வந்து வெறித்தனமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வரோம் நம்ம எல்லாருமே. ஸோ சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரமோ ஷூட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அதை அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வரப்போகுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்காக தகவல் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.